ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி விஷாரத் உத்தராதில் இருக்கக்கூடிய கண்டஸ்து தோஹா தான் பார்க்க போகிறோம். ரஹீம் அவர்களினுடையது ஃபிஃப்த் ஒன். ஆல்ரெடி வந்து கபீர்தாஸ் மற்றும் துளசிதாஸ் அவர்களினுடைய தோஹா எல்லாம் பார்த்தாச்சு. அண்ட் then Visharad உத்தராதில் மேக்ஸிமம் எல்லா போர்ஷன்ஸுமே வந்து எடுத்தாச்சு, இம்பார்ட்டண்ட்டானது. அப்புறம் ஹாஃப் போர்ஷன்ஸ் எல்லா போயம், கத்தியா, அப்புறம் எல்லா இதுலேயுமே வந்து எடுத்தாச்சு. ஸோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த தோஹா உங்களுக்கு புரியுற விதமாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுதா, பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம் கண்டஸ்த் தோஹா. ரஹீமன் பிரீத்தி சராஹியே மிலே ஹோத் ரங்கு தூன் ஜியோ ஹர்தி ஜர்தி தஜை தஜை சபேதி சூன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அன்பு இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க. ஹர்தினா வந்து மஞ்சள், அப்புறம் சூன் அப்படின்னா சுண்ணாம்பு. ஸோ இந்த ரெண்டும் வந்து ஒன்றா சேர்ந்தது அப்படின்னா மஞ்சள் வந்து தன்னுடைய மஞ்சள் நிறத்தையும், சூன்னா சுண்ணாம்பு இல்லையா, சுண்ணாம்பு எப்படி இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ அந்த இரண்டு கலரையும் விட்டுட்டு ரெண்டும் வந்து ஒன்றா சேர்ந்துரும். தன்னுடைய இரண்டு நிறங்களையும் விட்டு அது வந்து இரண்டும் ஒன்றாக சேருகிறது. அதே போல தான் வந்து இரண்டும் ஒன்றா சேர்ந்து அது என்ன கலரில் ஆகுது அப்படின்னா, சுண்ணாம்பும் மஞ்சளும் சேர்ந்துன்னா அது என்ன கலரில் ஆகும், சிவப்பு கலரில் ஆகிடும். ஸோ அதே போல தான் வந்து பிரீத்தி சராகியே அப்படின்னா ஒரு ரெண்டு பேரும் வந்து ஒரு அன்பாக இருக்காங்க, பிரியமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சராகி அப்படின்னா நட்பு பாராட்டுதல்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இணையும் போது அங்கே வந்து மிலே ஹோத்து ரங்கு தூண், இரண்டு பேரும் ஒன்றா சேரும்போது அவங்க அவங்களுடைய அந்த தனிப்பட்ட விஷயத்தை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது அங்கே எந்த ஒரு வேறுபாடும் வந்து இருக்காது. ஸோ எப்போவுமே நம்ம எல்லாரோடவும் வந்து எப்போவுமே அன்பாக இருப்போம். ரஹீமன் பிரீத்தி சராஹியே மிலே ஹோத் ரங்கு தூன் ஜியோ ஹர்தி ஜர்தி தஜை தஜை சபேதி சூன். செகண்ட் ஒன், ரஹீமன் லாக் பலி கரோ அகுனி அகுன்ன ஜாய் ராக் சுனத் பயப்பியத் who சாம்ப் சஹஜ் தரி காய். ரஹீமன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, லாக் பலி கரோ, நம்ம என்னதான் வந்து எவ்வளவு வந்து நல்லது செஞ்சாலும் வந்து அகுனி அகுன்ன ஜாய், கெட்ட குணங்கள் இருக்கிறவங்க அப்படின்றவங்க வந்து எப்போவுமே வந்து மாற மாட்டாங்க அப்படின்னு. எது அவங்களுடைய குணத்தை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. எந்த மாதிரி சொல்கிறாங்க, எது கூட வந்து அதை கம்பேர் பண்ணி சொல்கிறாங்கன்னா, சாம்ப் அப்படின்னா தெரியும், பாம்பு. பாம்புக்கு வந்து நம்ம எவ்வளோதான் வந்து பய பியத் அப்படின்னா பய அப்படின்னா மில்க், நம்ம எவ்வளோதான் வந்து அதுக்கு பால் ஊற்றி எவ்வளோதான் பண்ணாலும் அதனுடைய சாம்பு சஹஜ் தரி காய் அப்படின்னா அதனுடைய இயல்பு குணம் வந்து எப்பொழுதும் மாறாது. ஸோ அதே போல தான் வந்து லாக் பலி கரோ, நம்ம வந்து எவ்வளோதான் வந்து நன்மை, பலினா தெரியும் நன்மை. ஸோ நம்ம எவ்வளோதான் நன்மை செய்தாலும் அந்த தீய குணம் உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுடைய தீய குணம் வந்து எப்போவுமே வந்து மாறாது. அவங்களுடைய இயல்பான சுபாவம் அப்படின்றது எப்போவுமே மாற்ற முடியாது. ரஹீமன் லாக் பலி கரோ அகுனி அகுன்ன ஜாய் ராக் சுனத் பய பியத்துஹூ சாம்ப் சஹஜ் தரி காய். அடுத்து தேர்ட் ஒன், ரஹீமன் கஹத் சுபேட்டு சோம் கியோ ந பயோ தூ பீட் பூகே மான் பிகாரஹு பரே பிகாரஹு டீட். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரஹீமன் வயிறு வந்து எப்படின்னா எப்பவுமே வந்து சுபேட் அப்படின்னா வயிறு, பீட் அப்படின்னா முதுகு. வயிறு வந்து எப்பவுமே அதுக்கு காலியாக இருக்கும்போதும் வந்து அதை தீர்த்து கொள்வதற்காக என்ன பண்ணுது அப்படின்னா நிறைய தீய செயல்களில் வந்து ஈடுபடுது. பூக்கே அப்படின்னா பசி, பசியாக இருக்கும்போது பிகாரஹு அதனுடைய அந்த பசியை போக்கிக் கொள்வதற்காக நிறைய தீய செயல்கள், திருட்டு, அப்புறம் வந்து மற்றவர்கள் விஷயத்தில் ஆசைப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுது. அதே வந்து திரும்ப பரே அப்படின்னா அது வந்து பசி ஆறிடுச்சு அப்படின்னாலும் திரும்பவும் வந்து அது தீய செயல்களில் தான் வந்து ஈடுபடுது. மற்றவர்களுடைய பொருட்கள் மேலே ஆசைப்படுறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல தான் வந்து அது திரும்பவும் வயிறு நிறைந்த பிறகும் அதே விஷயங்கள்ல தான் அது ஈடுபடுது. ஸோ அவர் கேட்குறாரு ரஹிமன் வந்து நீ ஏன் வந்து முதுகாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வயிறுட்ட வந்து அந்த மாதிரி கேட்குறாரு. ரஹீமன் கஹத்து சுபேட்டு சோ கியோ ந பயோ தூ பீட், அதான் பயோ தூ பீட், நீ ஏன் வந்து முதுகாக இருந்திருக்கக்கூடாது. பூகே மான் பிகாரஹு பரே பிகாரஹு டீட். அடுத்து ஃபோர்த் ஒன், அந்தர்தாவ் லகி ரஹை துவா ந பிரகட்டை சோயி கை ஜிய ஆப்பன் ஜான்ஹி கை ஜிஹி பீத்தி ஹோய். நம்ம மனசில் வந்து அந்தர் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே வந்து கவலை அப்படின்றது இருந்தது அப்படின்னா அது வந்து எதற்கு சமானம் அப்படின்னா ஒரு நெருப்புக்கு வந்து சமானம். ஆனால் வந்து அதுலேருந்து துவா அப்படின்னா புகை, ஆனால் அதுலேருந்து புகை அப்படின்றது நமக்கு வெளியே தெரியாது. ஆனால் அந்த நெருப்பு, அந்த கவலை அப்படின்ற நெருப்பு எப்போவுமே வந்து உள்ளே வந்து எரிந்து கொண்டே இருக்கும். அது எப்போவுமே நமக்கு துன்பத்தை ம துன்பத்தை வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஜிய ஆப்பன் ஜான்கி, நம்மளுடைய வாழ்க்கையில் அது எப்போவுமே நமக்கு ஜிஹி பீத்தி, நம்ம வாழ்க்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் வந்து அது நமக்கு எப்போவுமே துன்பத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த கவலை அப்படின்றது ஒரு நெருப்பை போல லகி ரகை, நம்ம அது உள்ளேயே வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுலேருந்து புகை வராது, ஆனாலும் அது வந்து நம்மை வந்து துன்பத்துக்கு ஆட்படுத்தும். அந்தர் தாவ் லகி ரகை துவான பிரகட்டை சோயி கை ஜிய ஆப்பன் ஜான்ஹி கை ஜிஹி பீத்தி ஹோய். ஜத்யபி அவனி அநேகை தோய்வந்த் சர் தால் ரஹிமன் மானசரோவர் ரஹி மன்சா கரத் மரால். ஜத்யபி அவனி அப்படின்னா உலகம். ஸோ என்னதான் வந்து உலகத்தில் நீர்கள் நீர்நிலைகளுக்காக அநேகை அப்படின்னா நிறைய வகைகள் வந்து வகையில் வந்து நீர்நிலைகள், தோய்வந்த் சர் தாள் அப்படின்னா குளம், குட்டை, நீர்நிலைகள் எல்லாம் இருந்தாலும் மன்சா அன்னப்பறவை அந்த பட்சி வந்து மானசரோவர் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரைத்தான் வந்து அது விரும்பும். ஜத்யபி அவனி அநேகுகை தோய்வந்த் சர் தால் ரஹீமன் மானசரோவரஹி மன்சா கரத் மரால். அடுத்து சிக்ஸ்த் ஒன், மாங்கே கட்டத்து ரஹீம் பது கித்தோ கரோ படுகாம் தீன் பைக் பசுதா கரி தவு பவானி நாம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாங்கு கட்டத்து ரஹீமன் சொல்கிறாரு. மாங்கே அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட கேட்க போகிறோம் அப்படின்னா கித்தோ கரோ படுகாம், அது வந்து இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. தீன் பைகு பசுதா, மூன்றடி இடத்தை வந்து பகவான் விஷ்ணு அவர்கள் வந்து மூன்றடி பங்கு இடத்த வந்து பலிமகா சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்களே, ஸோ அவர்கிட்ட கேட்க போகும்போது அவர் தன்னுடைய உருவத்தை, யார் ஸ்ரீ விஷ்ணு அவர்கள் தன்னுடைய உருவத்தை வந்து சிறியவராக ஆக்கிக்கிட்டாரு. அதன் பிறகு வந்து அவர் பெரிய பெரிய செயல்களை செய்தார். இருந்தாலும் அந்த மாதிரி உதவின்னு கேட்க போகிற சமயத்தில் அவர் வந்து தன்னை தானே சிறியவனாக ஆக்கி கொண்டு தான் வந்து அங்கே போய் அவர் உதவின்னு கேட்டார். ஸோ எப்பவுமே வந்து உதவி அப்படின்னு நம்ம கேட்க போகிறது வந்து அந்த சமயத்தில் வந்து மதிப்பு அப்படின்றது வந்து குறைவுதான். ஸோ பகவான் அவர்கள் வந்து தன்னை வந்து உதவி கேட்க போகிற சமயத்தில் தன்னையும் வந்து ஒரு சிறிய ம மனிதனாக தாழ்த்தி கொண்டு அங்கே அப்படி தான் போய் கேட்டார். மாங்கே கட்டத்து ரஹீம் பது கித்தோ கரோ படுகாம் தீன் பைக் பசுதா கரி தவு பவனை நாம். அடுத்த செவன்த் ஒன், ஜேஹி ரஹீம் தன் மன் லியோ கியோ ஹியே பிச் பவுன் தாசோ சுக் துக் கஹன் கி ரஹி பாத் அப் கோன். ஜேஹி ரஹீம் தன் மன் லியோ, ரஹீமன் அவர்கள் சொல்கிறாரு, கடவுளிடத்துல வந்து தன் அப்படின்னா உடல், மண் அப்படின்னா மனம், இதையெல்லாம் வந்து நான் ஒப்படைத்து விட்டேன். ஸோ ஒப்படைத்த பிறகு எனக்குன்னு வந்து என்னுடைய தாசும் சுக்கு துக்கு, என்னுடைய சுகம் துக்கங்கள் எல்லாம் கஹன் கி நான் சொல்லிவிட்டேன். அதன் பிறகு வந்து அப்பு பாத் கோன் ரஹி, இப்போ வேறு என்ன வந்து மிச்சம் இருக்குது, நான் எல்லாத்தையுமே வந்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இதன் மேல் வந்து எனக்கு எந்த இதுவும் கிடையாது, எல்லாமே கடவுளிடம் என்னுடைய உடல், மனம், என்னுடைய சுகம் துக்கம் எல்லாத்தையும் அவரிடம் சொல்லிவிட்டேன், ஒப்படைத்து விட்டேன். இனிமேல் வந்து என்ன என்ன இருக்குது? ஜேஹி ரஹீம் தன் மண் லியோ கியோ ஹியே பிச் பவுன் தாசோ சுக்கு துக்கு கஹன் கி ரஹி பாத் அப் கோன். அடுத்து எய்த் ஒன், ரஹீமன் ஜிஹ்வா பாவரி கஹி கயி சரக் பதால் ஆப்பு தோ கஹி பீத்தர் கயி ஜூத்தி காத் கபால். இது வந்து உண்மைதான் இல்லையா? இந்த விஷயம் வந்து நம்ம நேச்சுரலாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். என்னதான் நம்ம பேசினாலும், என்னதான் நம்ம வார்த்தை ஏதாவது தப்பாக விட்டாலும், கோவத்தில் எங்கேயாவது பேசினாலும் பிடிச்சாலும், அங்கே வந்து திருப்ப அடி வாங்க போகிறது நாக்கு கிடையாது, வாய் கிடையாது, நம்ம உடம்பு தான், நம்ம தலை கபாலம் அப்படின்றதா கபால், காத் கபால். அதாவது அடி வாங்க போகிறது என்னமோ பேசுனது நாக்கு, அது பேசிட்டு உள்ளே போயிடுது. பட் அதுக்கப்புறமா வந்து மாட்டிக்கிறது நம்ம தான். ஸோ நாக்கை எப்பவும் அடக்கி பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயம் தான் இங்கே சொல்கிறாங்க. ரஹீமன் ஜிஹ்வா பாவ்ரி, ஜிஹ்வா அப்படின்னா நாக்கு, நாக்கு வந்து ஒரு பைத்தியம். கஹி கயி சரகு பத்தால், அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கஹி பீத்தர் கயி, ஏதாவது ஒரு விஷயத்த எந்த விஷயமா இருந்தாலும் அது சொல்லிட்டு வந்து உள்ளே போயிடுது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ஜூத்தி காத் அப்படின்னா ஜூத்துனா செருப்பு, அதுக்கப்புறமா அந்த செருப்படி வாங்குறது அப்படின்றது வந்து நம்ம கபாலம் தான், தலை தான். ஸோ எல்லாருமே வந்து நாவை அடக்கி பேசுவது நலம், நல்லது இல்லையா? ஆனாலும் கோபத்தில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வாய்ஸ் விட்டுருவாங்க, அதன் பிறகு அனுபவிக்கக்கூடியது நம்ம தான். நம்ம நாக்கு தான் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பேசும்போது அதன் பிறகு அனுபவிக்கக்கூடியது அந்த விஷயத்துக்கான பிரதிபலன் சொல்லுவாங்க இல்லையா, அதை அனுபவிக்கக்கூடியது நம்ம தான். ஓகே. ரஹீமன் ஜிஹ்வா பாவரி கஹி கயி சரகு பதால் ஆப்பு தோ கஹி பீத்தர் கயி ஜூத்தி காத் கபால். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற கண்டஸ்ட் தொகையே ஆகட்டும், வேறு எந்த லெசன்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு புரிகிற விதமாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் லெசனும் புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து எனக்கு ஒரு சின்ன கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். அண்ட் இதே மாதிரி விஷாரத் உத்தராத் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. தயவு செய்து நல்லா படிங்க. லாஸ்ட் மினிட்ல உட்காந்து ரொம்ப அப்படியே அவசரப்பட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. தயவு செய்து இப்போ இருந்தே நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க.
என்னை கேட்டால் வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் இப்போது ஃபெப்ரவரியில் முடியுதா, அதுக்கப்புறம் ஒரு one week two three week ஒரு டூ வீக்ஸ் டைம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னை கேட்டால் வந்து உடனே வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் விட்டுட்டு உடனே ஸ்டார்ட் பண்ணுறது ஓகே தான். பட் உங்களுக்கு உடனே ரொம்ப படிச்சுட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒரு டூ த்ரீ டேஸ் ஒரு ஒன் வீக் அப்படி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபெப்ரவரி அப்படின்னா டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறது, நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ தயவு செய்து முன்னாடி இருந்தே படிங்க. அப்போ தான் வந்து இவ்வளோ லெசன்ஸ் இருக்கும்போது நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ண முடியும், எல்லாமே படிக்க முடியும். அப்புறம் லாஸ்ட் மினிட்ல உட்காந்து படிக்கணும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே விட்டு அங்கங்கே மிச்சம் வச்சு எது இம்பார்ட்டண்ட்டாக, இது வருமா இது வராதான்னு குழப்பத்தில் இருக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி முன்னாடி இருந்தே படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ நைன்த் ஒன் பார்க்கலாம். ரஹீமன் விப்தாஹு பலி ஜோ தோரே தின் ஹோய் ஹித் அன்ஹித் யா ஜகத் மே ஜானி பரத் சப் கோய். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரஹீமன் விப்தாஹு அப்படின்னா விப்தாஹு அப்படின்னா கெட் நமக்கு வந்து ஒரு துன்பம், துன்பம் அப்படின்றது வந்து தோரே தின் கொஞ்ச நாள் வந்து நமக்கு துன்பம் அப்படின்றது இருப்பது பலி நல்லது தான். Because ஹித் அன்ஹித் நமக்கு நல்லது செய்கிறவங்க யார், அன்ஹித் கெட்டது செய்கிறவங்க யார், நல்லது நினைக்கிறவங்க யார், கெட்டது நினைக்கிறவங்க யார் அப்படின்னு ஜகத்துமே இந்த உலகத்தில் யார் நமக்கு நன்மை நினைக்கிறாங்க தீயவங்களா இருக்காங்க அப்படின்றது ஜானி பரத் சப் கோய். ஜானி அப்படின்னா நமக்கு அப்போ தான் வந்து தெரிந்து கொள்ள முடியும் எல்லோரும் எப்படி இருக்காங்க, சப்பு கோய் எல்லாரும் வந்து இந்த உலகத்தில் நமக்கு எப்படி இருக்காங்க. ஒரு சில பேர் நமக்கு நல்லது இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும்போது மட்டும் நிறைய பேசுவாங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தீய விஷயங்கள் நடக்கும்போது அப்படியே நம்ம நம்மளை விட்டு ஒரு பேக் ஸ்டெப்பு அப்படியே பின்னாடி ஒரு பேக் அடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளை விட்டு போயிடுவாங்க. அப்புறம் திரும்பவும் நம்மளுக்கு நல்லது மட்டும் நடக்குது நடக்குது அப்படின்னா அப்போ மட்டும் பேசுவாங்க. கெட்டது நடக்குது அப்படிங்கும் போதோ இல்லை நம்ம கஷ்டத்தில் இருக்கோம் அப்படிங்கும் போதோ அவங்க பேசவே மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம தான் பேசணும். ஆனால் நமக்கு நல்லது, நான் அவங்க ஜாலியாக இருக்காங்க நம்மளும் ஜாலியாக இருக்கோம் அப்படின்னா அப்போ பேசுவாங்க. நமக்கு தீயது நடக்கும்போது அப்படிங்கும்போது அவங்க நம்ம கூட பக்கபலமாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா அது எப்போ அப்படின்னா விப்தாகு உங்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற சமயத்தில் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி சில டமை சில சமயங்களில் துன்பம் ஏற்படுவது நல்லது தான் அப்படின்றார். ரஹீமன் விப்தாகு பலி ஜோ தோரே தின் ஹோய் ஹித் அன்ஹித் யா ஜகத் மே ஜானி பரத் சப் கோய். லாஸ்ட் ஒன், தேன்ஹார் கோ और है भेजत सो दिन रैन लोग भरम हम पै धरैं या ते नीचे नैन கோவு. தேன்ஹார் அப்படின்னா கடவுள், கடவுள் தான் வந்து என்ன வந்து பேஜத்து அனுப்பி வச்சாரு. பேஜத்து சோ தின் ரைன் ரைன் அதாவது பேஜத் அப்படின்னா எதற்கு என்ன அனுப்பி வச்சார் அப்படின்னா மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லோகு மக்கள் வந்து பரம் ஹம் பை அந்த புகழ் அப்படின்ற விஷயத்த ஹம் எம் மேலே வந்து போடுறாங்க. என் என் அந்த புகழை பூரா நான் வந்து மக்களுக்கு செய்கிறேன், நல்லது செய்கிறேன், அந்த விஷயங்களெல்லாம் கடவுள் மக்கள் வந்து என் மேலே திணிச்சிடுறேன் அந்த புகழை பூரா. ஆனால் அதனால் நான் என்ன ஆகிறேன் அப்படின்னா நீச்சே நயன், என்னுடைய கண்களை, நயனுன்னா தெரியும் கண்கள், கண்களை வந்து நீச்சே தாழ்த்தி கொள்ள வேண்டியதாக இருக்குது. Because நான் செய்கிறதெல்லாம் வந்து கடவுள் தான் என்ன உதவி செய்வதற்கான அனுப்பி வைத்தார், எல்லா புகழும் அவருக்கு தான் போகணும். பட் மக்கள் அந்த புகழை என் மேலே திணிக்கிறாங்க, எனக்கு தான் அந்த புகழையெல்லாம் செலுத்துகிறாங்க. ஸோ அதனால் நான் என்னுடைய கண்களை தாழ்த்தி கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தேன்ஹார் கோ அவுர் ஹை பேஜத்து சோ தின் ரைன் லோக் பரம் ஹம் பைர் தரை யா தே நீச்சே நைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விதம் புரியுதா, பிடிச்சிருக்கா அப்படின்றத தயவுசெய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க மெசேஜ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. I hope நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆல் the best. Bye.